பெரிய பாளையத்தம்மா ஓம் சக்தி, ஆதிபராசக்தி ஓம் சக்தி. ஆடி மாதம் 5வது வாரம் கூழ் வார்த்தல். அத்தா பெரிய பாளையத்தம்மா எங்களுக்கு துணை நின்று எங்கள் குடும்பத்தை எல்லாரையும் காப்பாத்தம்மா, ஊர் மக்கள் உலக மக்களையும் காப்பாத்தம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி. கூழ் ஊற்றும் போது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாமி கும்பிட்டு நாங்கள் நல்லபடியாக எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்கணும், தாயினுடைய அன்பு அருளும் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக் கொண்டு எல்லாரும் முன் நின்று தாயை வணங்கணும். தாயே எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். தாயே நல்ல மழை பொழியணும், விவசாயம் செழிக்கணும், ஏழை எளிய மக்கள் பட்னி பசியின்றி வாழ அருள் புரி தாயே. எல்லா குழந்தைங்களுக்கும் படிப்பாற்றல் கிடைக்கணும் தாய். பெரியவங்க எல்லாரும் முன் நின்று கூழ் வார்த்தலை நல்ல முறையாக சிறப்பாக துவங்கி வச்சாங்க. எல்லாம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. எங்களுக்கு கூழ் வார்த்தலுக்கு கூழ் எல்லாம் கரைச்சி வச்சு எல்லாருக்கும் கூழ் கொடுத்தோம். எல்லாருக்கும் வயிறார கொடுத்து மனராத வாழ்த்துற அளவுக்கு அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்ன்ட்டு கொடுத்துருக்கோம். எல்லோரும் கூழ் குடித்து வயிறார இருந்தோம். மனம் நிறைவாகவும் இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆடி மாதம்னாலே எல்லா இடமும் வந்து கூழ் ஊற்றுவாங்க. இந்த ஆடி மாதம்னாலே கூழ் தான் சிறப்பு. கூழ் அப்படின்னாலே கருவாடு, முருங்கைக்கீரை, கருவாட்டு குழம்பு எல்லா இதுவுமே வச்சு காய்கள்லாம் போட்டு கீரை தண்டு எல்லாம் போட்டு கொடுக்கறது தான். எல்லாமே நல்லா அருமையாக பண்ணியிருந்தோம். எல்லாருக்குமே மகிழ்ச்சியாகவும் இருந்தது, நல்லா இருந்தது. கொடுத்தோம், எல்லாருமே சாப்பிட்டோம். நாங்களும் சாப்பிட்டோம். வயிறு நிறைஞ்சது, எங்களுக்கும் மன நிறைவாகவும் இருந்தது. நீங்கள் கூழ் ஊற்றிருக்கீங்களா? கூழ் ஊற்றின அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இல்லை கூழ் ஊற்றுனவங்க வீட்டில் நம்ம போய் கலந்துக்கிட்ட ஒரு அனுபவம் இருக்கா? அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கனால எல்லாருக்குமே லீவ் இருந்தது. அதனால் எல்லாருமே குடும்பத்தோடு கலந்துக்கிடவும் முடிஞ்சது. கருவாட்டு குழம்புக்கும் கூழுக்கும் அவ்வளோ அருமையாக இருந்தது. அதில் ஹைலைட்டே வந்து முருங்கைக்கீரை தாங்க, செமையாக இருந்தது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. உங்களுடைய கூழ் குடித்த அனுபவத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.